சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டே இருக்கும். நம்ம ரகுராம் வீட்டுக்கு வந்து 4-5 பேர் வராங்க. கோயிலில் இந்த மாதிரி கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிய வரும் அப்படின்னு சொன்னோன்னு வந்து சரி வாங்க நான் போகலான்னு சொல்லி சிவராமனும் நம்ம ரகுராமும் வந்து மாதம் வந்து ஜீப்பில் எப்போதும் போல் போயிட்டுருக்காங்க. புவனேஸ்வரி வந்து புது புவனேஸ்வரி தான் இருக்காங்க. அவங்க வந்து பேசுகிறாங்க, நிச்சயம் இந்த பதவியை நம்ம வாங்காமல் விடக்கூடாது. எத்தனை வாட்டி தான் ரகுராம் வந்து ஏமாற்றுவான், இந்த வாட்டி நான் தான் வந்து அந்த சேரில் வந்து உட்கார போகிறேன். இத்தனை நாள் அவன் உட்கார்ந்த வரைக்கும் போதும், கண்டிப்பாக இதை நியாயத்தை கேட்டே ஆகணுங்கிற மாதிரி ரகுராம் பதவியை வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு புது புவனேஸ்வரி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அந்த சேருக்கு பக்கத்தில் வந்து 2 பேர் வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்ன இங்கே பிரச்சனை, அதுவும் கோயிலுக்கு பக்கத்தில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது புவனேஸ்வரி தான் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ரகுராம் உனக்கு பழசெல்லாம் மறந்துருச்சா, நீயே யோசிச்சு பாரு பார்ப்போம், நீ எனக்கு இந்த பதவியை வந்து தரேன்னு சொல்லியிருந்த, கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லும்போது வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. கரெக்டாக வந்து சிவராமனை வந்து இது மாதிரி பண்ணலான்னு வரப்போ வந்து அந்த இடத்துல வந்து புவனேஸ்வரி வந்து காப்பாற்றிருந்தாங்கல்ல சிவராமனை, அதை நினச்சி பார்க்குறாங்க. ஆமாம்ல, நம்ம ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தோம், அதை காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு. நான் வந்து அப்போ என்ன கேட்டேன், உனக்கே நல்லா ஞாபகம் இருக்கும், நீ தான் வந்து வாக்குறுதி மட்டும்தானே கொடுப்ப, அதை நிறைவேற்ற மாட்டல்ல, நீயே வந்து எனக்கு இந்த பதவியை வந்து கொடுக்குறேன்னு சொன்னேன். எனக்கு பதவியெல்லாம் வேணான்னு சொல்லி அந்த இடத்துல உனக்காக விட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் நீ தனாவை தரேன்னு சொல்லியிருந்தேன். இதெல்லாம் பழைய விஷயந்தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இப்போ நீ தான் எனக்கு சொன்னபடி வந்து தனா தரவே இல்லையே, அப்போனா நீ கொடுத்த வாக்குறுதிப்படி இந்த பதவி எனக்கு தானே வந்து சொந்தமாகும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து அச்சச்சோ ரகுராம வந்து மடக்கிட்டாலே இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சிவராமன். அது எப்படிங்க இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் இப்படி பேசுனீங்கன்னா மணிக்கும் பிரச்சனையாக இருக்குல்ல, அதையும் நாங்கள் வந்து பேசுவோம்ல அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து பேசும்போது, சிவராமா அமைதியார், இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ண எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் அவங்க வந்து உன்னை ஏமாற்ற பார்க்குறாங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது வந்து தனா எங்கேயோ வந்து சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் போயிருக்காங்க அவங்க ஃப்ரெண்டை பார்க்கலான்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வந்து ஆகுது. ஆனால் அது என்ன பிரச்சனைன்னு தெரியல, ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. மாயாவுக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்லுவோன்னு சொல்லிட்டு மாயாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மாயாவோட ஃப்ரெண்டு தனா இங்கே இருக்காங்கிற விஷயத்த வந்து நம்ம சொல்லிடணும், இல்லாட்டி வந்து பிரச்சனையாயிட போகுதுன்னு சொல்லிட்டு மாயாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. எண்டியாச்சு திடீர்னு வந்து பேசியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தனா இங்கே தான் இருக்கா, தனா இப்போ எப்படி இருக்கா தெரியுமா அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடியாச்சு தனா என்ன பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த இடத்துக்கு வந்தோம், இது மாதிரிலாம் ஆச்சு, ஒருத்தவங்க மேலே வந்து மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பாதி தான் வந்து கேட்குது. திடீர்னு வந்து ஃபோன் வந்து கட் ஆகிடுது. ஆனால் லொக்கேஷன் என்ன ஏதுங்கிற விஷயத்த மட்டும் மாயா கிட்ட ஆரம்பத்திலே சொன்னதுனால திருப்பி திருப்பி ஃபோன் அடித்து பார்க்குறாங்க, ரீச்சே ஆகலை. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, டே சீனு வாடா முக்கியமான இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லும்போது வந்து, எந்த இடத்துக்கு போகணும் எனக்கு ஒன்றும் புரியலையே, சரி நீ வந்தாவா வராட்டி போ அப்படின்னு சொல்லும்போது, நான் கதிரை கூட்டிகிட்டே போகிறேன். சரி போமா போ, நீயும் கதிரும் தானே ஒத்துமையாக இருக்கீங்க, நீ தானே அவனுக்கு கல்யாணமே பண்ணி வச்சிங்க, நீங்களே போங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து போகிறாங்க அந்த இடத்துல கதிரை கூட்டிகிட்டு. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னவா இருக்கும் என்ன ஏதுன்னு கேட்குறாங்க நம்ம கதிர். அப்பன்னு பார்த்து மாயா வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் தர்ம சங்கடத்தில் இருக்காங்க. எனக்கே என்ன ஏதுன்னு தெரியலடா, அறகுறையாக தான் சொல்லியிருக்காங்க. அப்படி அறகுறையாக சொன்ன விஷயத்த வந்து நான் உன்கிட்ட சொல்லி குழப்பக்கூடாது. அங்கே என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். ஆனால் தனாக்கு மட்டும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. ஒரு பக்கம் இந்த வாட்டியெல்லாம் எங்களால் விட்டே கொடுக்க முடியாதுங்கன்னு சொல்லி பசுபதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விட்டு கொடுத்த வரைக்கும் போதும். முதல்ல ஆரம்ப காலத்தில் வந்து என் தங்கச்சியை வந்து ஏமாற்றிட்டாப்புல, என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவராமன் வந்து வானத்துக்கு போய் குதிக்கிறாங்க. தாலி கட்டுறேன்னு சொல்லி நம்பிக்கையோடு தானே இருந்தாங்க. இன்னி வரைக்கும் என் தங்கச்சி வந்து கல்யாணமே பண்ணிக்கல. இப்போ நீ வந்து உன் பொண்ணை என் பையனுக்கு தரேன்னு சொல்லியிருந்த, கடைசி நேரத்தில் வந்து கதிர் இது மாதிரி பண்ணியிருக்கான், உங்கள் வீட்டு சம்மதம் இல்லாமலாம் நடந்திருக்காதுன்னு சொல்லி பழைய பஞ்சாயத்தையே வந்து திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த பதவியை யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து 3 பேர் அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்தி, பசுபதி, புவனேஸ்வரியிலேருந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஐயா எங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, நீங்களே வந்து முன்கூட்டியே வந்து வாக்குறுதி கொடுத்துட்டேன்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் என்னத்தையா வந்து சொல்ல முடியும்? 2 பேரும் வந்து சமரசமாக பேசி ஒரு முடிவுக்கு வாங்க, அப்போ தான் நம்ம எல்லாருக்குமே நல்லதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது கரெக்டாக வந்து ரகுராம் வந்து என்ன மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்க. மாயா வந்து ஒரு பக்கம் கதிரை கூட்டிகிட்டு வந்து தனாவை பார்க்கலான்னு போகிறாங்க. இப்போ புது வகையான பிரச்சனை என்ன இருக்கும்? ஆல்ரெடி புவனேஸ்வரி வந்து புது புவனேஸ்வரி என்ன திட்டம் போட்டிருக்காங்கன்னா, ரகுராமுக்கும் பிரச்சனை கொடுப்பேன், நம்ம தனாவுக்கும் பிரச்சனை கொடுப்பேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.